வணக்கம். Viduthalai Rajendran. தமிழக முதலமைச்சர் மும்மொழி திட்டத்தை தமிழக நாடு ஏற்காது என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் தமிழக முதல்வரின் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை அறிவிக்கப்பட்ட உடனேயே திராவிட முன்னேற்றக் கழகம் உடனடி செயல்பாடுகளில் இறங்கியது. மனு தர்மத்தை புதிய நவீன மொழியில் சொல்லுகிற ஆபத்தான கொள்கை என்று கருத்து தெரிவித்த மு க ஸ்டாலின் கல்வியாளர்களை திரட்டி கருத்தரங்கு ஒன்றையும் நடத்தி இந்த கல்வி திட்டத்தில் இருக்கிற ஆபத்துகளை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி காட்டினார். தொடர்ந்து எதிர்க்கட்சிகளினுடைய முடிவை தமிழக அரசை சந்தித்து நேரடியாக கோரிக்கை மனுவாகவும் அளித்தார்கள். தமிழ்நாடு அரசும் இன்றைக்கு இருமொழி கொள்கைதான் எங்களுடைய கொள்கை என்று அறிவித்து விட்டது. திராவிடர் விடுதலை கழகம் இன்று இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழக முதல்வர் மீது கடுமையான அதிருப்தியை தெரிவித்து இருக்கிறது. தமிழக முதலமைச்சரின் இந்த அறிவிப்பு தங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது என்று கூறியிருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொறுப்பாளர்களில் ஒருவரான வானதி சீனிவாசன். அவர் என்ன கருத்தை சொல்லுகிறார்? மும்மொழி திட்டம் என்ற மூன்று மொழிகளை படிக்கின்ற திட்டம் சிபிஎஸ்இ போன்ற பள்ளிகளில் குழந்தைகளுக்கு கிடைக்கிறது. ஆனால் அரசு பள்ளிகளில் மட்டும் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இதனால் அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இது என்ன நியாயம் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அவரிடம் சில கேள்விகளை நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. இப்போது தாய்மொழி வழி கல்வியை ஐந்தாம் வகுப்பு வரை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று அரசு பள்ளிகளுக்காக இந்த கல்வி திட்டம் கூறுகிறது. ஆனால் இந்த தாய்மொழி வழி கல்வி திட்டம் சிபிஎஸ்இக்கு மட்டும் ஏன் விரிவுபடுத்தப்படவில்லை என்ற கேள்விக்கு வானதி சீனிவாசன் சிபிஎஸ்இயை சுட்டி காட்டுகிறார் என்பதற்காக அவர் முன் வைக்கிறோம். அதே நேரத்தில் பள்ளிகள் என்பது மொழி திணிப்பு கூடம் அல்ல. ஒரு மொழியை எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் தேவை கருதி கற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு இருமொழி கொள்கை திட்டத்தை ஏன் வலியுறுத்துகிறது என்று சொன்னால், இந்தியாவினுடைய நிர்வாக மொழி இந்தி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஒற்றை மொழியை மட்டும் திணித்து கொண்டு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அனைத்து தேசிய மொழிகளையும் ஏன் ஒரு ஆட்சி மொழியாக ஏற்கக்கூடாது என்ற அடிப்படையில் இந்திக்கான எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு தான் தமிழ்நாட்டில் இருமொழி கல்வி திட்டத்தை ஒரு கொள்கையின் அடிப்படையில் செயல்படுத்தி கொண்டு வருகிறது. மற்றபடி இந்தியை தனியாக படிக்கின்றவர்கள் தாராளமாக இங்கு படிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் சமஸ்கிருதம் படிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. புரோகித தொழிலுக்கு போக வேண்டும் என்று விரும்புகிற பிராமணர்கள் சமஸ்கிருதத்தை படித்துவிட்டு அந்த தொழிலுக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் புரோகித தொழிலுக்கு மட்டுமே பயன்படக்கூடியதாக இருக்கின்ற சமஸ்கிருதத்தை தேசிய கல்வி மொழியாக மாற்றி தொடக்க பள்ளியிலிருந்து உயர்கல்வி வரை தே சமஸ்கிருதத்தை படிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறது டெல்லி அரசு. இதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பது புரியவில்லை.
ஒரு பள்ளியில் மாணவர்கள் மொழியை கற்றுக்கொள்வதற்காக வரவில்லை. அவர்கள் மொழி ஒரு அவர்கள் கல்வியையும் அந்த கல்வி சார்ந்த அறிவையும் பெற்றுக்கொண்டு தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்காக வருகிறாரே தவிர மொழியை கற்றுக்கொள்வதற்காக வரவில்லை. எனவே பள்ளிகள் என்பது மொழி திணிப்பு கூடாரம் அல்ல என்ற பதிலைத்தான் நாம் பாஜகவினருக்கு கூற விரும்புகிறோம். எப்படி இருந்தாலும் இடஒதுக்கீட்டு கொள்கை என்ற சமூக நீதி கொள்கை, இந்தி திணிப்பு என்ற தமிழ் உரிமை கொள்கை, இந்த இரண்டு கொள்கையிலும் தமிழ்நாடு என்பது திராவிடர் இயக்க மண்ணாகவே இருக்கிறது என்பதை மீண்டும் இப்போது உறுதிப்படுத்தி இருக்கிறது. சங்கிகள் இதை புரிந்து கொண்டாவது தங்களுடைய வாழையை ஆட்டுவதை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.